அனைவருக்கும் வணக்கம். நான் ஐஸ்வர்யா கோகுல். ஐஷு கிராஃப்டிசம் அப்படின்னு ஒரு பேஜ் ஆரம்பிச்சு, ஸோ அதில் வந்து நிறையா bottles இல் வந்து நம்ம எந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டியை கொடுக்க முடியும் அப்படின்றத யோசிச்சு இந்த ஒரு பிஸ்னஸ், பாட்டில் பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய BUSINESS PARTNER அந்த கம்பெனி வந்து பார்த்தோம்னா நம்ம கடை அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மை சூப்பராக நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்து நிறைய ப்ரொமோட் பண்ணி என்னோட பிஸ்னஸை இன்னும் ஒரு படி மேலே வந்து தூக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நான் நிறைய bottles வச்சிருக்கேன். ஸோ இந்த bottles எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி bottles எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாட்டிலில் வந்து நம்ம நார்மலாக பெயிண்ட் யூஸ் பண்ணி அதில் டாட்ஸ் வந்து கலர்ஸ் நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை போட்டு நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி bottles, அதாவது இதெல்லாமே வந்து கஸ்டமைஸ்டு bottles வந்து நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ கஸ்டமைஸ்டு பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய என்ன இமேஜாக இருந்தாலும் அதுக்கு கான்ட்ராஸ்டாக நம்ம கலர் சூஸ் பண்ணி இந்த மாதிரி பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து லீவ்ஸ், இது எல்லாமே வந்து நான் கிளேலேயே வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியும் கூட கஸ்டமைஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து பாட்டிலெலாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட் வந்து நம்ம bottles நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணி அதில் என்ன மாதிரி ஆர்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வார்லி ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்பிரிக்கன் கண்ட்ரியோட ஒரு ஆர்ட் தான் இது, நடனம் தான் இது. ஸோ அதில் வந்து நான் ஒரு ஒரு டான்ஸ் ஸ்டெப்புக்கும் வந்து நான் இந்த மாதிரி பாட்டிலை வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பாட்டில் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில். இது வந்து மேக்சிமம் இந்த bottles எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸில் யூஸ் பண்ணலாம், அப்புறம் வீட்டில் வந்து நைட் லேம்புக்கு யூஸ் பண்ணலாம், கிஃப்ட் ப்ரெசன்டேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தீம் யோசிச்சு வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் ஃபில் ஆகிருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து நான் கிளாஸ் கலர்ஸ் வாங்கி ஃபெவிக்ரில் பிராண்டில் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 3D outliner use பண்ணி இதை போட்டு அதுக்கப்புறம் இமேஜ் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம நிறையா லைட்டோட இதுக்குள்ள லைட் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நிறையா ரிஃப்ளெக்ஷன், இந்த கலரோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக விழுகும். ஸோ அதனால வந்து இந்த ஒரு விஷயத்த நான் கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணேன். அதுக்கப்புறமா இதோட கேட்டகரியிலேயே தான் வந்து இந்த bottles உம் வரும். ஸோ இது எல்லாமே வந்து டாட்டட்ல வரும் கலர்ஸ்ல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி bottles. ஸோ இந்த மாதிரி bottles வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து முழுக்க முழுக்க நம்ம ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளார் டிசைன்ஸ் தான். ஸோ நான் வந்து ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் வச்சு பீட்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். கலர் காம்பினேஷன் வந்து நான் ஸ்பாஞ்ச் வச்சு ஒத்தி ஒத்தி எடுத்து ஸோ இந்த பாட்டிலை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆர்ட்லேயும் வந்து நான் பாட்டில் சேல் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி bottle art, கஸ்டமைஸ்டு ஆர்ட்டு, இந்த மாதிரி நிறையா பாட்டிலில் ஆர்ட் வந்து நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறையா bottles எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேல் ஆகுது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம கடை பிளாட்ஃபார்ம் தான். இவங்க இந்த மாதிரி bottles எல்லாத்துக்குமே சூப்பராக PROMOTION பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது மூலியமா நிறைய bottles வந்து சேல் ஆகுது. ஐஷு கிராஃப்டிசம் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போய் செக் அவுட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐஷு கிராஃப்டிசம் மூலியமா நான் வந்து த்ரூ ஆன்லைன்லயும் சேல் பண்றேன். அதுக்கப்புறமா வந்து யார் ஆர்டர் என்ன மாதிரி கேட்டாலும் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸிமம் கஸ்டமைஸ்டு ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக எடுக்கிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க, பாட்டிலில் எனக்கு இந்த ஃபோட்டோ வச்சு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐஷு கிராஃப்டிசம் ரெடியாக இருக்குது பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த bottles எல்லாமே வந்து வித்தவுட் லைட்டிங்கில் தான் வரும். ஸோ இந்த bottles வந்து லைட்டிங் யூஸ் பண்ணோம்னா நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கலாம், நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி bottles எல்லாமே வைக்கலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம கடை பிளாட்ஃபார்மை காண்டாக்ட் பண்ணி ஐஷு கிராஃப்டிசமையும் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பாட்டிலில் வாங்கிக்கோங்க. Thank you.